எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு இது. cinema வில் பல வகைமைகள் இருக்குது. அதை பார்த்து தான் நம்ம cinema வே பண்ண நம்ம வந்தோம். ஆனால் நான் பார்த்த cinema வை அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகிட்டு நான் ஒரு cinema எடுக்கிறேன்னா இந்த சமூகம் என்னை அந்த மாதிரி ஒரு cinema எடுக்க விடலை. ஏன்னா பல கேள்வி கேட்குற, எனக்குள்ளே இருக்கிற நிறைய பதில்களை பேசுகிற ஒரு திரைப்படத்தை எடுக்க நிர்பந்திக்கப்பட்ட ஒரு ஆள் நான். ஆனால் அதை ரொம்ப ரசித்து சந்தோஷமாக தான் பண்ணிட்டுருக்கிறேன். அது சமூகத்தில் நிறைய கேள்விகளை உருவாக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்றபடி வந்து என்னுடைய cinema விருப்பங்கள், ஒரு ஆர்டிஸ்டாக பல விருப்பங்கள் இருக்குது. எனக்கு வந்து காகினை ரொம்ப பிடிக்கும், கிளிம்ட்டை ரொம்ப பிடிக்கும், டாலியை பிடிக்கும். ஆனால் வந்து இப்போ இந்த ஒர்க்கெல்லாம் வந்து என்னுடைய cinema வில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதான்னா ஆகுது. ஆனால் அது ரொம்ப லேயராக தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படி தான் என்னுடைய cinema வை நான் பார்க்குறேன். நான் தார்கோவ்ஸ்கி வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவருடைய படங்களை பார்த்து மெய் மறந்து நான் நின்று இருக்கேன். அந்த மாதிரி படங்களை வந்து நான் எடுக்கணும்னு ஒரு காலத்தில் நினச்சது இல்லை. ஆனால் அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு ரசிகனாக தான் நான் மனோஜை பார்த்தேன். மனோஜ் அண்ட் ராஜேஷ் வந்து என்னை வந்து மீட் பண்ணுறப்போ அவர் பிச் பைபிள் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த பிச் பைபிளே எனக்கு வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஜெனி அவங்கள வந்து மீட் பண்ண சொல்லி ரொம்ப நாளாக கேட்டே இருந்தாங்க. நான் அப்படி தான் அவங்கள ஒரு நாள் மீட் பண்ணேன். கதை சொல்கிறேன்னு சொன்னாங்க. ராஜேஷ் ரொம்ப நேரமாக கதை சொல்லிகிட்டே இருந்தான். சரி நான் புக்கு படிச்சிடண்டான்னு சொன்னேன். நான் ஸ்கிரிப்டு கொடுத்தா 400 பக்கம் 350 பக்கம் ஏதோ கொடுத்தானுங்க. லைக் வந்து அதுக்கப்புறம் சரி, அப்புறம் அவங்களுடைய ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பார்த்தேன் நான். ராஜேஷோட சாரி மனோஜோட ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பார்த்தேன். அதுதான் எனக்கு வந்து ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டு கொடுத்தது. அதோட ஃப்ரேமு, அதோட ஸ்ட்ரக்சர், அதில் வந்து அந்த இமேஜை வந்து பேலன்ஸ் பண்ண விதம், லைக் அதில் வந்து அந்த சவுண்டு எல்லாமே வந்து என்னை பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. சரி, இது வந்து ஒரு எனக்கு வந்து பேரலல் cinema மேலே பெரிய ஒரு ஆர்வம் இருக்குது, ஒரு இண்டிபெண்டன்ட் cinema மேலே. ஏன்னா வந்து அது வந்து பயங்கரமான சுதந்திரம் உடையது, கட்டுப்பாடுகள் அற்ற பயங்கரமான ஒரு சுதந்திரத்தை வந்து நமக்கு கொடுக்கும். அது நமக்கு என்ன வேணுமோ அந்த வார்த்தையை, என்ன வேணுமோ அந்த விஷுவலை நம்மளால் வந்து எடுக்க முடியும். அதை வந்து நம்ம ஆடியன்ஸ் கிட்ட வந்து கொடுக்க முடியும். ஆனால் அந்த ஆடியன்ஸ் வந்து லிமிட்டேஷனான ஒரு ஆடியன்ஸ் தான். ஆனால் அது வந்து ஒரு விரிவுபடுத்த வேண்டிய ஒரு எல்லைக்குள்ளே கொண்டு போகணும் அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்குது. அந்த ஆசையில் தான் நான் இந்த குதிரைவால் வந்து நான் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு குதிரைவால் பயங்கர என்னை இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அந்த ஸ்கிரிப்ட் வந்து என்னை பயங்கர இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. ராஜேஷோட பேச்சு, ராஜேஷோடைய அந்த மித்து சம்மந்தமாக இருக்கிற அந்த மித்து மூலமாக காலி பண்ணணும்னு சொன்னான் ஒரு முறை. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. நம்பிக்கைகளை அதாவது மரபு வழியாக இருக்கிற நம்பிக்கைகளை நம்ம ஒரு நம்பிக்கையை கொடுத்து தான் அதை உடைக்க முடியும் அப்படின்னு சொன்னது வந்து இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அது ரொம்ப முக்கியமானதாக நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்பிக்கைகள் தான் நம்மளை இன்றைக்கி வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாகவும் வழி நடத்துது, அதே நேரத்தில் வந்து இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டுக்கு எதிராகவும் போராட வைக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ரொம்ப முக்கியமானதாக நான் பார்த்தேன். ஆனால் வந்து நான் என்ன சொன்னேன்னா வந்து இப்போ நான் அந்த டைமில் நான் கொஞ்சம் அப்போ தான் நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பித்தது. ஃபினான்ஷியலாக இந்த படத்துக்கு வந்து எந்த பெரிய சப்போர்ட்டும் பண்ண முடியாத ஒரு சூழல். நான் என்ன சொன்னேன்னா, ஃபினான்ஷியலாக யாராவது சப்போர்ட் பண்ணாங்கன்னா நான் டெஃபினட்டாக இந்த படத்தை நான் வந்து நம்ம பண்ணலாம்டா அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க நிறைய தயாரிப்பாளர்கள் பார்த்தாங்க. நம்ம சைட்லேயும் நிறைய பேர்கிட்ட பிச் பண்ணோம். இதை நிறைய இடத்துல வந்து பிச் பைபிள் போயிட்டு அப்படியே தான் இருந்தது, யாரும் அடுத்த லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகல. அந்த டைமில் தான் விக்னேஷ் வந்து இது மாதிரி என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து இதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறார். நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு வந்து அவருக்கு ஃபுல்லாக கதையை சொல்லிவிடுங்கடா, அவர் கதை பிடிக்கணும், இவங்க மேலே நம்பிக்கை இருந்தால் தான் இதை வந்து பண்ணணும். நம்ம யாரையும் இப்போ என்ன யாராவது வந்து என்கிட்ட வந்து ப்ரொடக்ஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன சொல்லணும்னா, cinema வந்து அவ்வளோ பெரிய லாபத்தை கொடுக்குற தொழிலானா ஆமாம், ஆனால் அதோட சாதக பாதகங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் வரணும். எல்லாமே இங்கே லாபம் அடையிறதில்ல. ஃபஸ்ட்டு வந்து இது பெரிய ரிஸ்க்கான ஒரு தொழில் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் ஃபஸ்ட்டு இருக்கிற பிரச்சனைகளை வந்து அவங்களுக்கு சொல்கிறப்போ இதில் இருக்கிற பாசிட்டிவாக நான் அதுக்கப்புறம் சொல்லுவேன். இந்த இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதுக்கப்புறம் இது நடந்தாலும் நடக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறப்பவே நிறைய பேர் வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த தொழிலில் ஈடுபடாமல் நிறைய பேர் போயிருக்காங்க. நான் நிறைய பேரை தடுத்திருக்கேன் ஆக்சுவலி. நீங்கள் ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் இந்த cinema மேலே இருக்கிற ஆர்வம் மட்டுமே வச்சுட்டு உள்ளே வரப்போ பெரிய தோல்விகளை சந்திக்கக்கூடிய நேரலாம் அப்படின்றது தான் என்னுடைய யோசனை. அதனால் நிறைய பேர் நான் தடுத்திருக்கேன். நான் அந்த மாதிரி தான் இவர் விக்னேஷ் கிட்ட ஃபஸ்ட் டைம் நான் மீட் பண்ணுறப்ப நான் சொன்னேன், நான் இந்த படம் வந்து எந்த மாதிரி பண்ணும், இது என்ன மாதிரியான கான்செப்டில் இருக்குது, இது வந்து ஆடியன்ஸ் எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க, பொது சமூகம் இந்த படத்தை வந்து பார்க்கக்கூடிய மனநிலையில் இருக்கா, இங்கே இருக்கிற ஒரு கமர்ஷியலான ஆடியன்ஸ் நம்ம ஏற்கனவே வகைப்படுத்தப்பட்ட ஆடியன்ஸ் வந்து இந்த மாதிரியான படங்களை பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அப்படி இல்லைன்னா இப்போ நம்ம தான் இதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா இந்த படத்தை இப்படி இந்த லெவலுக்குள்ளே நம்ம எடுக்கணும். இதில் வந்து நமக்கு வந்து ஃபினான்ஷியலாக சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் இது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டாக இருக்கும், ரொம்ப முக்கியமான ஸ்டார்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த படத்தை நம்ம எடுக்கலைன்னா வேறு யாரும் எடுக்க மாட்டாங்க. இதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும் நான் அப்படின்னு நான் சொன்னேன். நான் ஆனால் ஒரு குறைந்தபட்ச ஒரு பட்ஜெட்டை நம்ம வந்து நிர்ணயித்தோம். ஆனால் அதுக்கு மேலே போச்சு. நான் போகிறப்போ வந்து எனக்கு அதில் பெரிய ஒரு வருத்தம் இருந்தது. நான் விக்னேஷ் கிட்ட நான் சொல்லுவேன், நீ ப்ரொடியூசர்கிட்ட தயவு செஞ்சு இதை பற்றி பேசுகிறா, அவர்கிட்ட சொல்லு என்ன நடக்குதுன்னு சொல்லு, ஏன்னா அவருக்கு தெரியாமல் இது எல்லாமே நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறப்போ வந்து விக்னேஷ் வந்து தொடர்ந்து வந்து அதே சொல்லிட்டு இருந்தான். நான் அவர்கிட்ட நான் பேசிட்டு தான் இருக்கிறேன், மனோஜ் வந்து அவர்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அந்த வகையில் வந்து கடைசி வரைக்கும் விக்னேஷ் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பெரிய சப்போர்ட் பண்ணி வந்தது அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம்தான் எனக்கு. ஏன்னா ஒரு படம் தயாரிக்கிறப்போ இருக்கிற உறவு இருக்குல்ல, தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் இருக்க உறவு படம் முடிகிறப்போ டெஃபினட்டாக இல்லை, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே நான் சொல்கிறேன், அவ்வளோ பிரச்சனை இல்லை, நமக்கு மத்தியில் இருக்கிறவங்களே உருவாக்கிடுவாங்க. ஆனால் இரண்டு பேரும் எந்த அளவுக்கு வந்து ஒரு நட்புணர்வோடு வந்து நாங்கள் படம் பண்ணுறோன்னு சொல்லி ஆரம்பித்தாங்களோ அது வரைக்கும் இப்போ வரைக்கும் அதே நட்புணர்வோடு இருந்து இந்த படத்தை எப்படியாவது ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குல்ல, அதுவே ரொம்ப முக்கியமானதாக நினைக்கிறேன். அந்த ஆர்வம் தான் யாழின்ற ஒரு பெரிய ஒரு மூமெண்ட்டை உருவாக்கியிருக்கிறதா நான் வந்து நம்புகிறேன். நான் உண்மையிலே வந்து தமிழ் சூழலில், cinema சூழலாக இருக்கட்டும், இலக்கிய சூழலாக இருக்கட்டும், இல்லை கல்ச்சுரல் மூமெண்ட்டில் டெஃபினட்டாக யாழி வந்து ஒரு பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கு வந்து யாழி கல்ச்சருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி இந்த படத்தில் நடிச்சிருக்கிற கலையரசன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, அண்ட் அஞ்சலி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கலையரசனுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர்னு நினைக்கிறேன். அது உண்மையிலே வந்து கலையரசனோட ஆக்டிங் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக இந்த படத்தில் இருக்குது. நிச்சயமாக கலையரசனோட ஆக்டிங் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ராஜேஷோட ரைட்டிங்கை தான் என்னை பயங்கர இம்ப்ரெஸ் பண்ணுது. நேற்று கூட படம் பார்க்குறப்ப வந்து எப்படி ஒருத்தரால் இப்படி எழுத முடியும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த அளவுக்கு வாசிப்பு அனுபவம், இந்த சமூகத்து மேலே அக்கறை, அவ்வளோ லேயராக இவ்வளோ பாலிடிக்ஸை வந்து ஒரு ஆள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த பேசுகிறதும் இல்லாமல் அவர் அந்த மரபை கேள்வி கேட்குறதுக்கு வந்து அவ்வளோ படிப்பு தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸு இந்த வயசுக்குள்ளே அவர் எவ்வளோ இந்த எக்ஸ்பீரியன்ஸை எப்படி கெயின் பண்ணார் அண்ட் அவரை பார்க்குறப்ப எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ராஜேஷ் வந்தான்னா ராஜேஷை பேச விட்டு நான் கேட்டுகிட்டே இருப்பேன். நான் திடீர்னு ராஜேஷ் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரைட்டர்லாம் வந்து இவெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிடுவான். எனக்கு வந்து மார்க்கஸ் ரொம்ப பிடிக்கும், கேப்ரியல் கார்சியா மார்க்கஸ். அவர் தான் எனக்கு வந்து ஒரு தலைனா ரைட், அதாவது நான் படிக்கிறதுல வந்து என்னை பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ண ஒரு ரைட்டர்னா அவர் தான். அந்த ரைட்டரே ஒரு முறை வந்து கலாச்சிட்டார், யாரா இவன்? அவரை போயிட்டு வந்து திட்டினதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. சரி, அதுக்கப்புறம் நான் யோசிச்சேன், சரி அவன் என்ன அதை பற்றி என்ன அவன் பேசுகிறான்னு சொல்லிட்டு அவனை பேசி கேட்டேன் நான். ஓகே, அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங் அது. ஆனால் பட் வந்து எனக்கு வந்து அவர் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அந்த மேஜிக்கல் ரியலிசம் அப்படின்னு அவரை நோக்கி போகிறப்ப தான் பேன்ஸ் லேபரின்த்துன்னு ஒரு படம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்படி தான் வந்து எனக்கு வந்து பேட்மேன் வந்து ரொம்ப பிடிச்ச படம் வந்து அலெக்சாண்டர் இனாரிட்டோட ரொம்ப முக்கியமான படம் அது. இப்போ அந்த மேஜிக்கல் ரியலிசம் தான் இதுக்குள்ளே இருக்குது. அப்போ எனக்கும் கனவு உலகத்துக்கும் இல்லை மேஜிக்கல் ரியலிசத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. என்னுடைய ஓவியங்களில் கூட நான் வந்து அது நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன் நான். ஏன்னா இங்கே வந்து என்னுடைய அதாவது என்ன சொல்கிறது, அக உணர்வு இருக்குதுல்ல, அந்த அக உணர்வுக்கும் புற உணர்வுக்கும் வந்து எக்கச்சக்க வேறுபாடுகள் இருக்குது. என்னுடைய அகத்தில் இருக்கிறது வந்து புற உலகில் என்னால் வந்து வாழவே முடியாது. என்னுடைய அக உணர்வு அப்படின்றது வந்து எல்லையற்றது, பயங்கர சுதந்திரம் முடியாது, யாருக்கும் யாரும் அடிமை இல்லைன்னு சொல்கிறது, சக மனிதனை வந்து மனுஷனா நேசிக்கிறது வந்து என்னுடைய அக உணர்வு. ஆனால் புற உணர்வில் அப்படி நம்மளால் வந்து கனெக்ட் பண்ணிக்கவே முடியாது. இங்கே அவ்வளோ லேயரில் வந்து என்ன சொல்கிறது, ஒரு இந்த இன்இக்வாலிட்டி இருக்குது, ஹையரார்கி இருக்குது, லைக் எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம பார்த்து வியந்த பல புகழ்பெற்ற கலைஞர்கள் கூட வந்து அந்த ஹையரார்கியை ஃபாலோ பண்ணுறதை பார்த்துட்டு அவங்கள விட்டு தூரமாக ஓடி வந்திருக்கிறேன் நான். அவ்வளோ ஆசைப்பட்டு தான் நம்ம வந்து cinema க்குள்ளே வரோம். ஆனால் அவ்வளோ புகழ்பெற்ற பல ஜாம்பவான்கள் அவங்க. ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய அலுவலகத்தில் அவங்களுடைய நடிகர்கள்கிட்ட இல்லை வந்து அவங்க வேலை செய்கிற ஒரு உதவி இயக்குநர்கள்கிட்ட பார்க்குற அந்த ஹையரார்கி இருக்குல்ல, அந்த சிஸ்டத்தை அவங்க வந்து அனுபவித்து ரசிக்கிறது இருக்குல்ல, அதை வந்து எப்படி ஒரு கலைஞன்கிட்ட இது இருக்க முடியும்னு நினச்சி நம்ம வந்து ஓடி வந்திருக்கோம். அப்போது அந்த இந்த இந்த புற உலகம் இருக்குல்ல, இந்த புற உலகிலிருந்து விலகி நான் அக உணர்வுக்குள்ளே நான் தேடுற ஒரு ஆர்ட் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். அந்த விஷயத்தை தான் வந்து குதிரைவால் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்குதா நான் வந்து பார்க்குறேன். ஆக்சுவலி குதிரைவாலில் வந்து ஒரு டைலாக் வந்து வந்துட்டே இருக்கும், நினைவில் தொலைச்சதை கனவுல தேடுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இந்த படம். நினைவில் தொலைச்சதை எப்படி கனவுல தேட முடியும்? இப்போ ப்ராய்டை நான் வந்து படிக்கலைன்னா ஒருவேளை இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். என்னோட மனைவி அனிதா வந்திருக்காங்க. அனிதானால தான் நான் வந்து ப்ராய்டே படித்தேன். அனிதா வந்து எம்எஃப்ஏல வந்து கனவு பற்றி ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஃபைனல் என்ன பேர், தீசஸ் வந்து பண்ணாங்க. ஃபைனல் இயர் வந்து சப்மிட் பண்ணோம். அதுக்கு வந்து கனவு அப்படின்ற ஒரு கான்செப்ட் எடுத்தாங்க. அந்த கனவுன்ற கான்செப்ட் இருக்கிறப்போ அந்த ஆர்ட்டை வந்து கனவுக்குள்ளே எப்படி இன்பில்ட் பண்ணுறது, கனவுலேருந்து எப்படி கனவுலகத்துக்கும் ஓவியத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது, கனவுலேருந்து எப்படி விரியுது, அது சம்மந்தமாக தான் அந்த தீசஸ். அதனால் நான் என்ன பண்ணேன்னா அவங்களுக்கு உதவுறதுக்காக ப்ராய்டை படித்தேன். ப்ராய்டை படித்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது மனுஷன் எவ்வளோ வந்து கொடூரமானவன் அப்படின்னு எனக்கு வந்து தெரிஞ்சுது. அந்த ப்ராய்டுலேருந்து நான் வாசிக்க ஆரம்பிக்கிறப்ப தான் கனவை பற்றி ஒரு பெரிய ஒரு செக்மெண்ட்டே இருக்குது. ப்ராய்டு வந்து எழுதியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சது அது. அதை படித்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய கனவுலகத்தை பற்றிய ஒரு சுதந்திரத்தை நான் வந்து அனுபவித்தேன். எனக்கு வந்து நான் அதை அதோட இன்ஸ்பிரேஷனில் நான் ஒரு கதை எழுதியிருக்கிறேன். தண்ணி கோழின்னு சொல்லிட்டு ஒரு கதை ஒன்று எழுதியிருக்கேன். அது வந்திருக்கு. ரொம்ப முக்கியமான எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உலகத்தை பற்றி நான் அதில் வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருப்பேன். அந்த கனவு உலகத்துக்குள்ளே இருக்கிற சுதந்திரம் இருக்குல்ல, அந்த சுதந்திரத்தை பற்றிய பேசிய ஒரு படமாக நான் இதை வந்து பார்க்குறேன். நினைவில் நம்ம விரும்பாத, இல்லை நம்ம மறந்து போன, இல்லை நம்ம தொலைத்த நிறைய விஷயங்களில் கனவுல தேடி நம்ம வந்து கண்டறிறது இருக்குல்ல, கனவுல வந்து ஒரு சுகத்தை அனுபவிக்கிறது இருக்குல்ல, அதை வந்து இது பேசியிருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ப்ராய்டு இல்லைன்னா நான் இந்த மாதிரியான ஒரு அக உணர்வுக்குள்ளே தேடுறதை பற்றி நான் வந்து நுழைஞ்சிருக்க முடியாது. அவ்வளோ ரொம்ப பர்சனலான ஒரு ஆள் தான். அந்த பர்சனலை கனெக்ட் பண்ணக்கூடிய சில படங்கள் இருக்கும். அந்த படமாக நான் வந்து குதிரைவாலை பார்க்குறேன். குதிரைவால் வந்து தமிழ் cinema வோட ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டார்ட்டாக நான் பார்க்குறேன். நான் இந்த படம் வந்து நிறைய இந்த மாதிரியான ஒரு சினிமாக்களை வந்து ஸ்டார்ட் பண்ணி விடுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இது வந்து மிக அதி அற்புதமான திரைப்படமா அப்படின்னா டெஃபினட்டாக நிறைய குறைகள் இருக்குது. ஆனால் வந்து அந்த குறைகளை விட இந்த படம் சொல்கிற விஷயங்கள் இருக்குல்ல, இந்த படம் வந்து ஸ்டேஜ் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, இந்த படம் வந்து எப்படி ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணணுன்ற ஒன்று இருக்குல்ல, இது எல்லாமே புதுசு. இது ஆக்சுவலி ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு இல்லை என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் தியேட்டருக்குள்ளே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நடக்க போகுது, தியேட்டருக்குள்ளே இதை பற்றி அவங்க பேசிக்க போகிறாங்க, தியேட்டருக்குள்ளே இந்த விஷுவல் என்ன சொல்லுது, இந்த என்ன சொல்கிறது, இந்த ஷார்ட் என்ன சொல்லுது, இல்லை இந்த இமேஜ் ஏன் இங்கே வந்திருக்குது அப்படின்றத வந்து அவங்க வந்து இதை பற்றி பேச போகிறாங்க. லைக் இது வரைக்கும் வந்து ஒரு கதாநாயகன் கதாநாயகி இல்லை வில்லன் இவங்களுக்கு நடக்கிற ஒரு நேரடியான வாழ்க்கை முறையை பற்றி பேசுகிற, இல்லை அதை பற்றி சிந்திக்கிற, இல்லை அதை வந்து பர்சனல் லைஃபோட கனெக்ட் பண்ணிக்கிற ஒரு சினிமாவை தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். இது வந்து நம்முடைய ஒரு சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ளே நம்ம அக உணர்வுக்குள்ளே இருக்கிற ஒரு தூண்டல்களை பற்றி, ஒரு விளைவுகளை பற்றி நம்ம வந்து திரும்பவும் ரீகனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு படமாக டெஃபினட்டாக குதிரைவால் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த குதிரைவால் கொடுக்குற எக்ஸ்பீரியன்ஸை யாருமே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ரெக்வெஸ்ட் பண்ணுறேன். டெஃபினட்டாக நீங்கள் எல்லாருமே வந்து திரையரங்கில் நீங்கள் பார்க்கணும். எனக்கு வந்து திரையரங்கில் ரிலீஸ் பண்ணுறதுல சில சிக்கல்கள் இருந்தது நான் சொன்னேன். ஏன்னா ஒரு ஃபினான்ஷியலான நிறைய ப்ராப்ளங்கள் வந்து இந்த கோவிட்க்கு அப்புறம் வந்து தமிழ் திரையுலகமாக என்ன சொல்ல ஹேண்டில் பண்ணிட்டுருக்கு. லைக் சின்ன திரைப்படங்கள் வந்து இன்னும் மோசமான அளவில் வந்து ஹேண்டில் பண்ணிருக்கு. நானும் வந்து ரைட்டர்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் பண்ணோம். அதுலேயும் வந்து எங்களுக்கு சில நிறைய பிரச்சனைகள் வந்தது. ஒரு கமர்ஷியலாக ஒரு திரைப்படத்தை எடுத்து, அதுவும் வந்து கமர்ஷியல் திரைப்படம்னு சொல்ல முடியாது. ஆனால் அது வந்து ஒரு பொதுஜன மக்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுறப்போ சில ப்ராப்ளங்களை நான் ஹேண்டில் பண்ணேன். இப்போ அந்த மாதிரி படங்களே இருக்கிறப்போ இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குற படம், ஒரு நியூவே ஒரு கதை சொல்லிய உருவாக்குற ஒரு படமாக இருக்கிறப்போ இந்த படம் என்ன மாதிரி ஆடியன்ஸை நம்மளால் வந்து திருப்திப்படுத்த முடியும், இல்லை ஆடியன்ஸ் வந்து இதுக்குள்ளே வருவாங்களா அப்படின்ற ஒரு பெரிய தயக்கம் எனக்கு இருந்தது. அதை வந்து நான் மனோஜ் கிட்டேயும் விக்னேஷ் கிட்டேயும் நான் ஷேர் பண்ணிக்கினேன். ஆனால் அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இந்த படம் வந்து தியேட்டருக்கு போயே ஆகணும் சார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நம்பிக்கையோட நானும் பயங்கரமாக நம்புகிறேன். இது வந்து தமிழ் திரையுலகத்துக்கு வந்து ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸை மக்கள்கிட்ட வந்து உருவாக்கும். இது இந்த இடத்துல மட்டுமே இல்லாமல் யாழி இன்னும் பல விஷயங்களை பண்ண போது இந்த படம் ஒரு ஸ்டார்ட்டாக தான் நினைக்கிறேன். அடுத்த நட்சத்திரம் நகர்கிறது திரைப்படம் யாழியோடு தான் நான் வந்து சைன் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் மிக முக்கியமான ஒரு திரைப்படமாக இருக்கும். குறிப்பாக இன்றைக்கி காதலர் தினம் அப்படின்றதுனால அது முழுக்க முழுக்க காதலை பற்றி பேசுகிற ஒரு படம். அது நிச்சயம் ஒரு பெரிய டிஸ்கஷனை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிரதீப்போட மியூசிக் ஒரு பயங்கர மென்டலாக வேறு ஒரு இடத்துக்கு போயிருக்கு. வாழ் இதுக்கு முன்னாடி பண்ணார், எனக்கு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தது அந்த சாங்ஸ் நான் கேட்குறப்போ. அந்த விஷுவலோட ஜெல்லாக இருக்கிற அந்த பயங்கரமாக இருந்தது எனக்கு அது. அதே மாதிரி வந்து குதிரைவாலும் அந்த பாடல்கள் உருவாக்குன அந்த என்ன சொல்கிறது, அந்த மன எழுச்சி இருக்குல்ல, அந்த உணர்வு இல்லை, செம சூப்பராக ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஸ்டேஜில் வந்து அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டினாங்க. அண்ட் வந்து ஆடியோவும் பயங்கரமாக இருக்குது. அண்டு ஓவரால் வந்து செம சூப்பரான ஒரு ஒர்க்கு.
யாழியோடு சேர்ந்து நீளமும் வந்து கொடுத்துருக்குறோம். நீங்கள் இதை பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி. ஜெய்பீம்.